ஓம் சக்தி, ஓம் சக்தியே, ஓம் பராசக்தி, ஓம் நாகசக்தியே சரணம். இந்த பூவுலகிலே மனித வாழ்வு என்பது தர்மத்தை நோக்கி உள்ளது. ஆனால் உலகில் தர்மம் நடைபெறாமல் இருப்பதற்கு உலகம் தோன்றிய கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலிருந்து தீய சக்தியினுடைய ஆதிக்கம் மனிதனுடைய வாழ்விலே பல்வேறு இடையூறுகளிலும் பல்வேறு பிரச்சனைகளும் செய்து கொண்டிருக்கும். உலகத்துல வந்து தர்மம் எந்த அளவுக்கு பூமியில விளையுதோ அதே அளவுக்கு அதர்மமும் விளையும். உலகத்தினோட நியதி, உலகத்தினுடைய நியதி பிரகாரம் இப்படி அதர்மம் உலகத்துல அங்கங்க தோன்றி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது அதர்மவாதிகள் உலகத்துல வந்து பல தவறுகளை செஞ்சு தர்மத்தை குலைச்சிட்டு இருக்கும்போது எல்லாம் வல்ல அந்த ஆதிபரா சக்தி பல்வேறு தோற்றங்களால அதர்மத்தை அழிப்பதற்கு தோன்றுவா. அதுல ஒரு தோற்றம் தான் அன்னை பிரத்யங்கிரா தேவியுடைய தோற்றம். நரசிம்மமூர்த்தியுடைய உடலிலிருந்து தோன்றிய சூலினி, பிரத்யங்கிரா ரெண்டு பேர் தோன்றுனாங்க. அந்த நரசிம்மூர்த்தியுடைய வதம் பண்ணக்கப்புறம் தோன்றின அந்த ரெண்டு சக்திகள் அதர்மத்தை அழிப்பதற்காகவே தோன்றப்பட்டன. அவர்களுக்கு துணையாக வராகி, சூலினிங்கிற காளி இவர்களெல்லாம் அன்னை பிரத்யங்கிரா தேவிக்கு வழிபாடு செய்தார்கள். அந்த அன்னை பிரத்யங்கிரா தேவியை உலகிலே முதல் முதல் வழிபாடு செய்தவர்கள் ஆங்கிரீஷ பிரதிங்கசங்கிற என்ற முனிவர்கள். இந்த முனிவர்களுடைய வழிபாட்டின் பேரில் அன்னை பிரத்யங்கிரா தேவி என்று வழிபாடு செய்யப்பட்டது. இந்த தேவியுடைய முதல் தாற்பயம் என்னன்னா, உலகத்துல வந்து ஏற்படக்கூடிய ஏவல், பில்லி, சூன்யம், மாந்திரிகம், பேய், பிசாசு கோளாறுகள் எல்லாத்தையும் இந்த தேவி வழிபாடு பண்ணா நிச்சயமா நல்லது நடக்கும். பிரத்யங்கிரா தேவி ஒரு மனிதன் வழிபாடு பண்ணும்போது கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி அடைவான். பிரத்யங்கிரா தேவி வழிபாடு பண்ணும்போது எதிரிகள் தொல்லையிலிருந்து விளையாடுவான். அந்த மிளகாய் பூஜையில் அவன் ஈடுபடும் போது அவனுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை கர்மாக்களும் அத்தனை துஷ்ட கிரக தோஷங்களும் அவனை விட்டு வீங்கிருக்கிறது வேதத்துல எழுதப்பட்ட மிகப்பெரிய உண்மை. அதனால பக்தோடியில் எல்லாரும் அன்னை பிரத்யங்கிரா தேவியை முழுமையாக வழிபாடு செய்யுங்க. அதர்வண பத்திரகாளி என்கின்ற மகா பிரத்யங்கிரா அருள் உங்களுக்கு கிடைக்க பொன்னான ஆசீர்வாதங்கள். ஓம் சக்தி.